ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீகிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளி சரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, இன்றைக்கு நம்ம நிறைய மனிதர்கள் பார்க்கிறோம். சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை மூட்டு வலி, மூட்டு வீக்கம், பாத வலி, பாத வீக்கம், இது நிறைய நபர்களுக்கு இருக்கின்றது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு உடற்பயிற்சியும் எடுக்கிறதில்லை. ரெண்டாவது, உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. அதான் அசனம் பாதி ஆசனம் பாதின்னு சொல்லுவாங்க. அசனம்னா உணவு, ஆசனம்ங்கிறது யோக பயிற்சிகள். நம்ம யோக பயிற்சியில மூட்டுக்களை திடப்படுத்தக்கூடிய அருமையான ஆசனங்களை, எளிமையான ஆசனங்களை மாமுனி பதஞ்சலி மகரிஷி அவர்கள் அஷ்டாங்க யோகத்துல கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த ஆசனங்களை தினமுமே காலை மாலை இருவேளை, காலையில 4ல இருந்து 6:30 மணிக்குள்ள, மாலை அதே மாதிரி 4ல இருந்து 7 மணிக்குள்ள, மதியம் 12ல இருந்து 1 மணிக்குள்ள, 3 வேளை செய்ய முடியாது சார் அப்படின்னா பரவாயில்ல, காலை மட்டுமாவது பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக மூட்டுக்கள், மூட்டு சவ்வுகள் திடமாக இயங்கும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 80 வயசுக்கு மேலதான் லேசா மூட்டு வலி வரும். இப்பெல்லாம் 8 வயது பையனுக்கே மூட்டு வலி வருது. காரணம், நம்ம உணவில் ஒழுக்கம் இல்லை. அப்ப அந்த உணவுல ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு, அதான் இயமம் நியமம்னு சொல்றோம். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மிக அருமையான 3 ஆசனங்கள். இந்த 3 ஆசனங்களை நல்லா காலை மாலை பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. எவ்வளவு வயதானாலும் மூட்டுக்கள் திடமாக இருக்கும், பாத வலி வராது, பாத வீக்கம் ஏற்படாது, நம்ம சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். அப்போ இந்த ஆசன பயிற்சிகளை நாம் தினமுமே அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மூட்டு வலி வராமல் வாழ முடியும். ஸோ இன்றைக்கு அதனுடைய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், 5th டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸாக இருக்கிறாங்க, இந்த பயிற்சிக்கு முயற்சி பண்ண வேண்டாம். நேரடியாக ஒரு யோகாசன வல்லுநருடைய நேரடி பார்வையில் அவருடைய ஆலோசனை பேரில் பயிற்சி எடுத்துக்கோங்க. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இவ நம்ம தடாசனம் பார்க்க போறோம். இது நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. முதல்ல இந்த மாதிரி நேராக நின்றுக்கிடணும். வலது பக்கம் இடது பக்கம் மனசுனால பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும். வலது கால் இடது கால், இது முதல் நிலை. இப்ப கை மெதுவா தலைக்கு மேல கும்பிட்டுக்கிடணும்.
காலை மெதுவாக ரைஸ் பண்ணுறேன், பேலன்ஸ் பார்த்துக்கிடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ மெதுவாக காலை கீழே கொண்டாடுறேன், கையும் மெதுவாக கீழே கொண்டாடுறேன். கை பொறுமையாக நிதானமாக கை கீழே கொண்டாடுறேன். Normal breathing. மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். முதல்ல நேராக நின்றுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கை மெதுவாக அப்படியே மெதுவாக கை காதோட சேர்த்துக்கிடுறேன். இது இரண்டாம் நிலை. இப்போ மெதுவாக காலை ரைஸ் பண்ண போகிறேன், பேலன்ஸ் பார்த்துக்கிடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ மெதுவாக காலை கீழே கொண்டாடுறேன், கை மெதுவாக ஸ்லோவாக கை கீழே கொண்டு. Normal breathing. இப்போ முதல்ல கை அந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். மெதுவாக கை தலைக்கு மேலே கொண்டு வரணும். நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும் தலைக்கு மேலே. இப்போ காலை ரைஸ் பண்ணணும், பேலன்ஸ் பார்த்துக்கிடணும். மெதுவாக கால் ரைஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ மெதுவாக காலை கீழே கொண்டு வந்துட்டு கையை மெதுவாக சாதாரண நிலைக்கு கொண்டு வந்துடுறேன். கை ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கிறத கை மெதுவாக அப்படி பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். Normal breathing. இன்னொரு பண்ணுறேன். கை முதல்ல இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிட்டேன். கை இப்படி மெதுவாக தலைக்கு மேலே நல்லா தலைக்கு மேலே நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். இப்போ காலை ரைஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. காலை மெதுவாக கீழே கொண்டு வந்துடணும். கை ஸ்ட்ரெச் பண்ணியிருக்க கையை மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கணும் பொறுமையாக. நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ உட்கட்ட ஆசனம் பண்ண போகிறோம். முதல்ல ரெண்டு கால் சேர்த்துக்கிடணும். நிமிர்ந்து நின்றுக்கிட்டேன். வலது பக்கம் இடது பக்கம் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும் மனசுனால. Normal breathing. அடுத்த ஸ்டெப்பு ரெண்டு கையை மெதுவாக முன்னாடி கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு 1 ஃபீட் கேப். இப்போ மெதுவாக ஒரு நாற்காலியில் உட்கார்ற மாதிரி ஸ்லோவாக வர்றோம். இந்த பொசிஷனில் நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். கை பொறுமையாக கிளச்சு. Normal breathing. இன்னொரு பண்ணுறேன். முதல்ல நேராக நிற்கிறேன். கை மெதுவாக 1 ஃபீட். இது இரண்டாம் நிலை. இப்போ மெதுவாக கிளறுறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி கை பொறுமையாக கிளச்சு. நார்மல் பிரீத் ரிலாக்ஸ் பண்ணி. நேர்களே, அடுத்த ஆசனம் ஏக உட்கட்ட ஆசனம். முதல் நிலை இந்த மாதிரி நின்றுக்கிடணும். மனசுனால வலது கால் இடது கால் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும்.
ஒரு 3 முறை மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுறேன். இப்போ நார்மல் பிரீத்திங். இது பொறுமையாக அவசரப்படாமல் பண்ணுங்க. இப்போ அடுத்த நிலை, இந்த காலை அப்படி மடிச்சுக்கிட்டு இந்த கையை மேலே உயர்த்திக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக காலை கிளை போட்டுக்கணும், கை கிளை வச்சு நார்மல் பிரீத்திங். இப்போ அப்படியே காலை மாற்றி ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். அடுத்த காலை மடிச்சுக்கிட்டேன், இந்த கை மேலே வச்சுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக காலுக்களாக ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணுறேன். முதல்ல நேராக நிற்கிறோம். ஒரு கால் மடிச்சுக்கிட்டேன், கை மெதுவாக மேலே பேலன்ஸ் பார்த்துக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக காலை போட்டுக்கணும். இப்போ கால் மாற்றி ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஃபஸ்ட்டு பயிற்சி பண்ணுறவங்க ஒரு செவரில் சாஞ்சிக்கிட்டு பயிற்சி பண்ணுங்கள், பேலன்ஸ் கிடைக்கும். ஒரு 10 நாள் பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி முன்னாடி நின்று ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நேயர்களே, இப்போ நம்ம 3 ஆசனங்கள் பார்த்தோம். தடாசனம் பார்த்தோம், உட்கட்டாசனம் பார்த்தோம், ஏக உட்கட்டாசனம் பார்த்தோம். இந்த 3 ஆசனங்களை 3 நிமிடங்களுக்குள்ள பயிற்சி பண்ணிடலாம். யோசித்து பாருங்க, 3 நிமிடத்தில் நமது அற்புதமான மூட்டுக்களை திடப்படுத்தக்கூடிய அழகான ஆசனங்கள், பாதவலி வராமல் நமக்கு அற்புதமான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஆசனங்கள். இந்த ஆசனங்களை காலை மாலை பயிற்சி பண்ணுங்க. வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பிராக்டிஸ் பண்ணுங்க. மூட்டு வலி வராமல், பாத எரிச்சல், பாத வலி, பாத வீக்கம் வராமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.